அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், காசாவில் பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கு ஹமாஸ் இயக்கம் சம்மதம் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த உத்தரவை இஸ்ரேல் மீறியிருக்கின்றார்கள். ஹவுதி படைகள் இஸ்ரேல் மீது மீண்டும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். காசா விடயம் தொடர்பாக பல்வேறுபட்ட நாடுகளும் பல கருத்துக்களை தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்களெல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்திய நிலவரங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் குண்டுவெடிப்புகளை உடனடியாக நிறுத்துமாறும் காசாவில் குண்டுவீச்சுக்களை நிறுத்துமாறு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ள போதிலும் கடைசி 24 மணி நேரத்தில், அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் மட்டும் 70க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக அல் ஜசீரா ஊடகம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய காசா போர் நிறுத்த திட்டத்தை ஹமாஸ் பகுதியளவில் ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, ஒரு சில விடயங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியுள்ளது என தெரிவித்திருந்தார்கள். ஆனால் பணைய கைதிகள் விடுதலை, காசாவில் போரை நிறுத்துவதற்கு ஹமாஸ் முழுமையான சம்மதத்தை வெளியிட்டிருந்தார்கள். இருந்தபோதிலும் ஹமாஸ் இயக்கத்தினுடைய சம்மதத்தையும் மீறி இஸ்ரேல் கொடூரமான தாக்குதலை நடத்தியிருப்பது அமெரிக்கா இஸ்ரேலினுடைய போர் நிறுத்தம் குறித்து மிகப்பெரிய சந்தேகங்களை எழுப்பியிருக்கின்றது. ஏனெனில் காசாவில் போரை நிறுத்துவதற்கும் பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கும் ஹமாஸ் ஒப்புக்கொண்டு 12 மணி நேரத்திற்குள் இஸ்ரேலிய தாக்குதல்களில் 70 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பது இங்கே முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் சில சரத்துக்கள் திருத்தப்பட வேண்டும் என ஹமாஸ் கோரிக்கை விடுத்திருக்கும் சூழ்நிலையில் இன்றைய தினம் எகிப்திய தலைநகர் கைரோவில் கத்தார், எகிப்து, ஹமாஸ், இஸ்ரேலினுடைய பிரதிநிதிகள் பங்கேற்கக்கூடிய ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை இடம்பெறும் என்ற செய்திகளையும் தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஹமாஸ் இயக்கத்தினுடைய கத்தார் தாக்குதலில் இஸ்ரேல் கொலை செய்ததாக கூறப்பட்ட ஹமாஸினுடைய கத்தார் பிரிவினுடைய தலைவர் அல் ஹயா அவர்கள், ஹலீல் அல் ஹயா, நேரடியாக ஒரு வீடியோ செய்தியில் தோன்றி இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக செய்தியாளர்களுக்கு பதிலளித்திருக்கின்றார் என்ற செய்தியும் இஸ்ரேலிய தாக்குதல் கத்தாரில் முழுமையாக தோல்வியடைந்திருப்பதை திட்ட தெளிவாக்கி இருக்கின்றது. இதுவரை கலீல் ஐயா அவர்கள் குறித்து செய்திகள் வெளியாகி இருந்தாலும் கூட அவருடைய வீடியோ பதிவுகள் பாரியளவில் வெளியாகாத சூழ்நிலையில் தற்போது கலீல் ஹையா அவர்களும் உயிருடன் இருக்கின்றார் என்ற செய்தியை தற்போது நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவரும் இந்த பேச்சுவார்த்தை குழுவில் கலந்து கொண்டிருக்கின்றார் என்ற செய்தியை பார்க்கின்ற பொழுது காசாவில் ஒரு போர் நிறுத்தம் எந்த நேரத்திலும் ஏற்படலாம், பணைய கைதிகளில் விடுதலை செய்யப்படலாம் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் நெதன்யாகுவினுடைய கடந்த கால நம்பிக்கைகளில் இஸ்ரேலிய பொதுமக்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை என்பதை இன்று இஸ்ரேலுக்குள் நடப்பட்ட மிகப்பெரிய போராட்டம் தெளிவுபடுத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் நகரில் குறிப்பாக நேற்றைய தினம் இஸ்ரேல் அரசாங்கம் ஒப்பந்தத்தை சரியான முறையில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் அனைவரையும் மீட்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், கடத்தப்பட்டவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்பதில் நாங்கள் ஆர்வமாக இருக்கின்றோம். ஆனால் நெதன்யாகுவினுடைய கடந்த கால நடவடிக்கைகளில் எங்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. ஏனெனில் அவன் தன்னுடைய ஊழல் வழக்குகளிலிருந்து தன்னை பாதுகாப்பதற்காக, தன்னுடைய சொந்த அரசியல் லாபத்தை நிலைநிறுத்துவதற்காக நெதன்யாகு இந்த காசா போர் நிறுத்தத்தை குழப்பி அடிப்பதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருப்பதால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மிக பெரிய அளவிலான போராட்டங்களை நடத்தி இருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்றிணைந்து நெதன்யாகுவை நாங்கள் நம்பிக்கை கொள்ளப் போவதில்லை, எனவே டொனால்ட் ட்ரம்பின் மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம், டொனால்ட் ட்ரம்ப் இந்த போரை விரைவாக முடிவுக்கு கொண்டு வந்து பணைய கைதிகள் விடுதலையில் எங்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்று அவர்கள் மிகப்பெரிய அளவில் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். எனவே நெதன்யாகுவினுடைய கடந்த கால வரலாற்றை பார்க்கின்ற பொழுது அவன் எப்படியாவது இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை குழப்பி அடித்து விட வேண்டும், குழப்புவதன் ஊடாக தன்னுடைய சொந்த அரசியலை செய்வதற்காக பல போர் நிறுத்த முன்வரைவுகள் நெருக்கமாகி ஒரு சில நாட்களில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்படும் நேரத்தில் ஏதாவது ஒரு முனையில் தாக்குதலை நடத்தி அந்த குழப்பி அடித்திருந்தான். இந்த சூழ்நிலையில் தான் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களே நெதன்யாகுவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இன்றைய தினம் நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கத்தார் மற்றும் குவைத் நாடுகளுக்கு ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு அவசர பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். போரை நிறுத்துவதற்கான நம்பிக்கையை உருவாக்கிய ட்ரம்பின் காசா திட்டம் குறித்த விவாதங்களுக்கு மத்தியில் ஜெர்மனியின் உயர்மட்ட தூதர் வளைகுடா பகுதிக்கு பயணம் செய்வதாகவும் ஹென் வடேபுல் முதலில் கத்தார் பிரதமருடன் காசாவின் நிலைமை குறித்து விவாதித்திருப்பதுடன் பின்னர் குவைத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஐசிசியினுடைய வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்திலும் பங்கேற்பார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் தற்போது ஐசிசியினுடைய தலைமை பொறுப்பை குவைத் ஏற்றிருக்கின்றார்கள். எனவே இந்த காசா போர் நிறுத்தம் தொடர்பான நிலைப்பாட்டில் குவைத்தினுடைய நிலைப்பாடு மற்றும் இதர நிலைப்பாடுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சென்றிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது.
பல வருடங்களாக இவர்கள் ஐசிசியுடனும் இஸ்லாமிய நாடுகளுடனும் கத்தாரும் அமெரிக்காவும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், ஐரோப்பிய யூனியனும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயங்கள் தான் மீண்டும் மீண்டும் கூறப்படுகின்றன. இவர்கள் என்ன விடயத்தை புதிதாக பேசுகின்றார்கள் என்பது எங்கள் அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகத்தான் தற்போதும் எழுந்திருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய படைகளால் குளோபல் ஸ்முத் ஃப்ளோட்டிலா கப்பல் கடத்தப்பட்டது. பலவந்தமாக அந்த கப்பலில் சென்ற மனிதநேய ஆர்வலர்களுடன் கடத்தப்பட்டு கிரேட்டா துன்பர்க் உட்பட்டவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு அவர்கள் மீண்டும் தற்போது நூற்றுக்கணக்கானவர்கள் 137 ஆர்வலர்கள் துருக்கிக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் துருக்கியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பத்திரிகையாளர் குளோபல் சுமுத் புளோட்டிலா கப்பல் தொடரணியில் சென்று இஸ்ரேலினால் சிறைப்பிடிக்கப்பட்டு மீண்டும் இஸ்தான்புல்லில் அவர் தரையிறங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த தொடரணியை வழிப்படுத்திய கிரேட்டா துன்பர்க் இஸ்ரேலினால் மோசமாக சித்திரவதை செய்யப்பட்டதை நான் நேரடியாக கண்டிருக்கின்றேன். அவர் தரையில் பலவந்தமாக இஸ்ரேலிய படைகளால் இழுத்துச் செல்லப்பட்டார். இஸ்ரேலிய கொடியை முத்தமிடுமாறு கட்டாயப்படுத்தப்பட்டார். அவருக்கு சரியான உணவு, குடிநீர் என்பவை வழங்கப்படவில்லை. மிக மோசமான உளவியல் சித்திரவதைகளுக்கும் அவர் உள்ளாக்கப்பட்டார் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஸ்வீடனை சார்ந்த மிகவும் இளவயது பெண்மணியான அந்த இளம் பெண் அவரை கூட மிக மோசமான முறையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நடத்தியிருக்கின்றது என்று இந்த துருக்கியினுடைய பத்திரிகையாளர் அவர் நேரடியாக அந்த தொடரணியில் சென்று காசாவின் குளோபல் சுமுத் புளோட்டிலா தொகுதியில் சிறைப்பிடிக்கப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய கூற்றுக்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர் இந்த கருத்தை வெளியிட்டிருப்பதுடன் இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகள் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களுக்கு எதிராக அமைந்திருக்கின்றது என்பதை மீண்டும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். ஆனால் துருக்கியும் சரி எகிப்தும் சரி மிகப்பெரிய கடற்படையை, வலிமைமிக்க கடற்படையை வைத்துக்கொண்டும் உதவிக்காக சென்ற கப்பல்களை கூட காசாவுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு அவர்கள் உதவி செய்யவில்லை அல்லது உதவி செய்ய விரும்பவில்லை என்பதுதான் இங்கே மிகப்பெரிய துரதிருஷ்டவசமான விடயம். இருந்த போதிலும் இந்த நெருக்கடிகளெல்லாம் கடந்து காசா மக்களுக்காக களமிறங்கிய கிரேட்டா துன்பர்க் பெண்மணி குறித்து தான் இன்று உலகம் முழுவதும் சிலாகித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த பெண்மணியினுடைய தைரியம், துணிச்சல், இஸ்ரேல் போன்ற ஒரு காட்டு மிராண்டித்தனமான தேசத்திற்குள் மிகப்பெரிய எதிர்ப்புகளையும் மீறி உள்ளே நுழைந்திருக்கக்கூடிய தியாகம் என்பன இந்த அரபுலக நாடுகளின் முதுகெலும்பற்ற கோழைத்தனமான தலைவர்களை விட அவர் எவ்வளவு தூரம் உயர்ந்து நிற்கின்றார் என்பதை திட்ட தெளிவாக இன்று காட்டியிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து காசாவில் சென்ற குளோபல் சுமுத் புளோட்டிலா கப்பல் கைப்பற்றப்பட்ட பின்னரும், காசாவில் மீண்டும் இஸ்ரேலிய தாக்குதல் டொனால்ட் ட்ரம்பினுடைய போர் நிறுத்த அழைப்புக்கு பின்னரும் மக்கள் கொல்லப்படுவது குறித்தான கோபத்தில் இத்தாலியில் நடைபெற்ற போராட்டங்களில் ஒரே நாளில் 1.5 மில்லியன் மக்கள் கலந்து கொண்டிருப்பதாக இத்தாலி ஊடகங்கள் மிகப்பெரிய ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுவரை இல்லாத போராட்டம், ஏறக்குறைய 15 லட்சம் மக்கள் கலந்து கொண்டு மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது வரலாற்றில் இல்லாத அளவுக்கு எந்த ஒரு போராட்டத்திலும், குறிப்பாக இத்தாலிக்குள் இத்தாலி மக்களினுடைய சொந்த பிரச்சனைக்கு நடைபெற்ற போராட்டங்களில் கூட இத்தனை மக்கள் எண்ணிக்கையில் கலந்து கொள்ளாத போது அவர்கள் காசா மக்களுக்காக வந்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையில் ஒரு நெகிழ்ச்சியான விடயம். அவ்வளவு பேர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல ஸ்பெயினில் நடைபெற்ற போராட்டங்களிலும் ஏறக்குறைய 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் ஒரே நாளில் கலந்து கொண்டு ஸ்பெயின் நகர வீதிகளை முடக்கி இருக்கின்றார்கள். எனவே சுற்றி இருக்கக்கூடிய அரபுலக நாடுகள் எல்லாம், அங்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அமைதியாக இருக்க, ஐரோப்பிய தேசங்களில் காசா மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக அவர்கள் வெடித்து கிளம்பி இருக்கின்றார்கள் என்ற செய்திகள் தான் இன்றைய நாளில் மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய செய்திகளாக மாறியிருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவின் கலிபோர்னியாவின் எல் செகண்டோவில் உள்ள செவ்ரான் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் நேற்று முன்தினம் மிகப்பெரிய வெடிப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக அந்த செகுண்டோவேல் செவ்ரான் பகுதியில் இருக்கக்கூடிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களில் பல எண்ணெய் கிணறுகள் பற்றி எரிந்திருந்தன. தற்போது இந்த பற்றி எரிந்த எண்ணெய் கிணறுகளுடைய சேதங்கள் பல மில்லியன் டாலர் பெறுமதியிலான எண்ணெய் எரிந்து நாசமாக இருப்பதாக அமெரிக்காவின் எரிசக்தி திணைக்களம் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இது தானாக ஏற்பட்ட ஒரு விபத்தா அல்லது யாராவது வேண்டுமென்றே இந்த எண்ணெய் குதங்களை தீப்பற்ற வைத்தார்களா அல்லது ஏதாவது ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டமையினால் இந்த அமெரிக்காவுடைய எண்ணெய் கிணறுகள் தீப்பற்றி எரிந்தனவா என்பது குறித்து தீவிரமான விசாரணைகளை தாம் ஆரம்பித்திருப்பதாக அமெரிக்காவினுடைய உள்ளக புலனாய்வுத்துறை தெரிவித்திருக்கின்றது. ஏனெனில் இந்த எண்ணெய் குதங்கள் குறிப்பாக லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையத்திற்கு மிக அருகாமையில் காணப்படுவதால் இதன் பின்னணியில் ஏதாவது சதி நடவடிக்கைகள் இருக்கின்றதா என்பது குறித்தும் மிக தீவிரமான விசாரணைகளை தாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் என்ற செய்தியையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் அமெரிக்காவில் நடைபெற்ற இந்த சம்பவம் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார இழப்பை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் அமெரிக்க ஊடகங்களும் அமெரிக்க அரசும் இந்த விடயத்தை திட்டமிட்டு ஊடக தணிக்கை செய்து மறைத்திருக்கின்றார்கள் என்ற விடயங்களையும் தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து காசாவில் போரை நிறுத்தினால் தாங்கள் தங்களுடைய தாக்குதலை உடன் நிறுத்தப் போவதாக ஏமனினுடைய கவுதி படைகள் தெரிவித்திருந்தார்கள். ஏனெனில் காசா சகோதரர்கள் மீது நடத்தப்படக்கூடிய இனப்படுகொலைக்கு எதிராகத்தான் எங்கள் தாக்குதல்களை தவிர எந்த ஒரு நாட்டின் மீதும் தாக்குதல் நடத்தும் நோக்கம் கவுதிகளுக்கு கிடையாது என்பதை அவர்கள் பல தடவைகளில் தெளிவுபடுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் இன்று அமெரிக்க தாக்குதலை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு உத்தரவிட்ட பின்னரும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் 71 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டார்கள். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஜெருசலேம் பகுதியில் பல போர்முனைகள் கொண்ட கிளாஸ்டர் ஏவுகணைகளை பயன்படுத்தி அவர்கள் குறிவைத்து தாக்கியிருக்கின்றார்கள். இந்த ஏவுகணைகள் வெற்றிகரமாக இடைமறிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் குறிப்பிட்டாலும் இந்த ஏவுகணைகள் தாக்கியதில் இஸ்ரேலுக்குள் பாரிய அளவிலான சேதம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை கவுதி படைகள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல பெங்குரியன் விமான நிலையத்தை நோக்கி கவுதிகள் நடத்திய தாக்குதல் காரணமாக அந்த தாக்குதல் முறியடிக்கப்பட்டாலும் கவுதிகளின் தொடர் தாக்குதலால் பெங்குரியன் விமான நிலையம் சில மணி நேரம் முற்றாக ஸ்தம்பித்தது என்ற செய்திகளையும் இன்று பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோல கவுதிகள் இன்று மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டத்தில் குறிப்பாக முன்னேற்றங்கள் ஏற்படுவதை நாங்கள் தொடர்ச்சியாக கண்காணித்து வருகின்றோம். இஸ்ரேல் தங்களுடைய தாக்குதல்களை நிறுத்தினால், பாலஸ்தீன மக்கள் மீதான படுகொலைகள் நிறுத்தப்பட்டால் நாங்கள் உடனடியாக எங்களுடைய தாக்குதல்களை நிறுத்திவிடுவோம் என்பதையும் உறுதிப்படுத்துகின்றோம் என்பதை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இறுதியாக உக்ரைனின் முக்கிய நகரங்கள் மீது ரஷ்யா மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் ஏவுகணைகளை கொண்டு மிக கடுமையான தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் மற்றும் பல்வேறுபட்ட காமிக்ஸ் தற்கொலை ட்ரோன்களை கொண்டு நடத்தப்பட்ட தாக்குதலில் பல்வேறுபட்ட உக்ரேனிய நகரங்களில் பரவலான சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. நூற்றுக்கணக்கான ட்ரோன்களில் பல ட்ரோன்களை தாங்கள் இடைமறித்து விட்டதாக உக்ரைன் தெரிவித்தாலும் கூட பல ட்ரோன்கள் இலக்குகளை தாக்கி உக்ரைனுக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. அது மட்டுமல்ல, நேட்டோவின் உடைய நீண்டதூர ஏவுகணைகளை ரஷ்யாவில் தாக்குதல் நடத்துவதற்கு அனுமதி அளிப்பது தொடர்பாக ஐரோப்பாவும் அமெரிக்காவும் ஆலோசனை நடத்தி வரும் சூழ்நிலையில் அவ்வாறான ஒரு தாக்குதல்கள் ரஷ்யா மீதான போர் பிரகடனமாக பார்க்கப்படும் என்பதை ரஷ்யா மீண்டும் உறுதிப்படுத்தியிருப்பதுடன் அவ்வாறான ஒரு சம்பவம் நடைபெற்றால் நேட்டோ நாடுகளையும் நாங்கள் அச்சமின்றி தாக்குவோம் என்பதை ரஷ்யா வெளிப்படையாக அறிவித்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.